பொள்ளாச்சி சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து தமிழகத்தில் மூன்றாவது நாளாக கல்லூரி மாணவ மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். உடுமலையில் கல்லூரி மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கலைந்து செல்லும்படி போலீசார் விடுத்த எச்சரிக்கையும் மீறி மாணவிகள் மறியலில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தால் கோவை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் கடுமையான போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அதேபோல் பொள்ளாச்சி சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து தஞ்சையிலும் மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தஞ்சை குந்தவை நாச்சியார் அரசு மகளிர் கலைக்கல்லூரியைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட மாணவிகள் கல்லூரி வாயிலின் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பாலியல் வன்முறையில் ஈடுபடும் குற்றவாளிகளை சுட்டுக் கொலை செய்ய வேண்டும் என்று கல்லூரி மாணவிகள் ஆவேசமாக தெரிவித்தனர். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து போராட்டத்தில் இறங்கியுள்ள மாணவிகள் குற்றவாளிகளை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்று ஆவேசமாக குறிப்பிட்டனர். அவர்களுடன் கருத்துக்களை தற்பொழுது பார்க்கலாம்.
நாங்க கேட்கறது வந்து திருப்பி அவங்களுக்கு கொலை, நீங்க கேஸ் போடணும், அவங்கள தூக்கில போடணும் அப்படிங்கறதெல்லாம் இல்ல. இதுக்கு மேல ஒருத்தனும் பொண்ணு மேல கை வைக்கிறதுக்கே யோசிக்கணும்.
அந்த அளவு தண்டனை கொடுக்கணுங்க சார்.
பெண்களை தொட்டவனுடைய கைகளை வெட்டணும், அந்த மாதிரி இருக்கணும்.
கைகளெல்லாம் வெட்டுற அளவு தண்டனை கொடுக்கணும்.
ஆனா நாங்க வந்து ஒருத்தனோட உயிர் போய் சந்தோஷப்படுறதுக்காக வந்த கூட்டம் கிடையாது இது.
எவனா இருந்தாலும் சரி, எந்த மக்களுக்கு ஒரு அநீதி பெண்களுக்கு எதிராக நடக்குதுன்னா அவனோட கைகள் வெட்டுற அளவு தண்டனை கொடுக்கணுங்க சார்.
வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதுல அவங்க வந்து பெல்ட்டால அடிச்சாங்க. தூக்கிலிட வேண்டாம், எங்க கிட்ட ஒப்படைச்சா நாங்களும் அதே மாதிரி அடிப்போம். அவங்க மீறி யாரும் இதை பத்தி யோசிக்கவே கூடாத அளவுக்கு மரணடி இருக்கும்.
இது நாள் வரைக்கும் நாங்கள் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டோம். ஒவ்வொரு தடவை குழந்தைகள் வன்கொடுமைகள், பெண்கள் வன்கொடுமைகள், இது எல்லாத்துக்கும் நாங்கள் பொறுத்துட்டோம். ஆனால் இனிமேல் நாங்கள் பொறுக்கிறதா இல்லை. இனி நாங்கள் யாருன்னு காட்டுவோம். இனி ஆணும் பெண்ணும் நிகர் ஒன்றும் சமம்னு சொன்னால் இந்த மாதிரி குற்றங்கள் வந்து இங்கே நடக்கக்கூடாது. இதுக்கு கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
பொண்ணுங்களை ரேப் பண்ணது வந்து அவங்க லைவா வீடியோல போட்டாங்க. அதே மாதிரி அவனுங்களை வந்து தூக்கல லைவா வீடியோ டெலிகாஸ்ட்ல போட்டே ஆகணும்.
காஷ்மீர்ல இருந்து இப்போ பொள்ளாச்சி வரைக்கும் நிறைய இப்படி நடந்துட்டே இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வே இல்லாம நடந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பா வந்தே ஆகணும். அதுக்கு தான் நாங்க எல்லாருமே ஜஸ்டிஸ் கேட்கிறோம்.